வசனம் சொல்லுது ரெண்டு தீமோத்தேயு மூணு பன்னெண்டு, அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள்.
அவரும் துன்பம்
தேவ பக்தியாய் கர்த்தரை தேடி ஆலயத்துக்கு வந்து திருவிருந்தில் பங்கு பெற்று காணிக்கை தசமபாகங்களை கொடுத்து மேய்ப்பனுக்கு கீழ்ப்படிந்து வேதத்தை வாசித்து தியானிக்கிற மனுஷனுக்கு துன்பப்படும் அப்படின்னு வசனம் சொல்லுது சொல்லுது.
உண்மையா உண்மையான உண்மையா இருக்கு.
இந்த வசனத்தை பார்த்துட்ட உடனே நாமளாவே நம்மளுடைய மண்டையில ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். என்ன தெரியுங்களா? நான் ரட்சிக்கப்பட்டா எனக்கு துன்பம் வந்துடும், நான் சபைக்கு போனால் எனக்கு துன்பம் வந்துடும், நான் வேதத்தை வாசிச்சா எனக்கு துன்பம் வந்துடும், நான் சபை கூடி வரதுல போனால் எனக்கு பாடு வரும். ஐயோ, நான் ரட்சிக்கப்படுவதற்கு முன் நான் சந்தோஷமா இருந்தேன், ரட்சிக்கப்பட்ட பிறகு தான் உன்னுடைய வாழ்க்கையில துன்பமும் வேதனையும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் கூட சொன்ன மாதிரி என்னுடைய மகனுடைய பிரச்சனைகள் மத்தியில் எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒருத்தங்க அடிச்சாங்க. ஒருத்தங்க அடிச்சு, உங்கள் பையன் என்ன நடந்துட்டானா, உங்கள் பையன் ஓடிட்டானா அப்படின்லாம் கேட்பாங்க எப்பவுமே. அப்போ எங்கள் வீட்டில் எப்பவுமே அந்த கதை தான் நடக்கும். அவர் நடக்கல மாட்டார், ஆனால் நாங்கள் விசுவாசத்தில் பேசி நிற்போம். அவர் நடப்பார் போவார். நான் சொன்னேன், எங்கள் பையன் நடக்கிறான். ஆமாம்மா, நடந்துருக்கிறத போகிறாரு, அவர் நடந்துக்கிறத போகிறாரு. நீங்கள் கத்தோலிக்கமாக இருக்கும் பொழுது உங்கள் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களையும் ஆண்டவர் அழகாக கொடுத்துருந்தாரு, நல்லா கொடுத்துருந்தாரு. நீங்கள் அம்மாவை விட்டுட்டு நீங்கள் போயிட்டீங்க, அதனால் உன் புள்ள வந்து நொண்டியாக இருப்பான், உன் புள்ள வந்து ஊனமாக தான் இருப்பான் அப்படிலாம் சொன்னாங்க. என்னடா இது, இவங்களுக்கு என்னடா வார்த்தை சொல்லுறது அப்படின்னு நினச்சினே இருக்கும்போது சரி அவன் பேசி முடிக்கிறவெல்லாம் காத்துன்னு இருந்தேன். அவன் நடக்கலாம் மாட்டான், ஆ நீங்கள் வந்து அந்த இது வாங்கலாம் இந்த இது வாங்கலாம் அப்படிலாம் நான் கேட்டுன்னு வந்துட்டு நான் சொன்னேன். இங்கே பாருங்க, என் புள்ள ரெண்டு கால் இருந்து நரகத்துக்கு போவதை விட காலே இல்லாமல் பரலோகம் போகிறது தான் சந்தோஷம். கரையில் தட்டுங்களேன். அதான் நான் சொன்னேன், அவனுக்கு ரெண்டு கால் இருந்து அவன் தருதலையா எங்கேயோ போய் சுற்றுங்கிறத விட ரெண்டு காலே இல்லாமலே அவன் பரலோகத்துக்கு போகிறது தான் எனக்கு மேன்மையாக இருந்தது. அப்போ என்ன நினைக்கிறாங்க ஜனங்கன்னு சொன்னால், தேவனிடத்துல வந்தோடனே உபத்திரம் வந்துடும், தேவனிடத்துல வந்தோடனே பாடுகள் வந்துடும், தேவனிடத்துல வந்தோடனே வேதனை வந்துடும், அது நிரந்தரமாக இருக்கும், அது எந்த அன்றைக்கும் கூடவே இருக்கும் அப்படி என்பதாக நினைத்துக் கொள்றாங்க. ஆனால் வசனம் சொல்லுது, லேசான உபத்திரவம். உங்களுக்கு எனக்கும் வாழ்க்கையில வருகிற உபத்திரவங்கள் எல்லாம் லேசான உபத்திரவம். ஏன் அந்த உபத்திரவம் லேசா மாறணும்னு சொன்னா, உங்களுடைய என்னுடைய உபத்திரவத்துல அதிக கனமா இருக்கிற ஒரு உபத்திரவம் தான் பாவம். அந்த பாவம் என்கின்ற உபத்திரவத்தை என் தேவன் கல்வாரி சிலுவையில சுமந்து தீர்த்தபடினால இப்போ எனக்கு வரக்கூடிய உபத்திரவம் எல்லாமே லேசான உபத்திரவங்க. ஆனா இந்த லேசான உபத்திரவத்துக்கு எத்தனை கர்ச்சிப்பு நீங்க வேஸ்ட் பண்ணிருக்கிறீங்க, எத்தனை முந்தானையை வேஸ்ட் பண்ணிருக்கிறீங்க, எத்தனை தலகாணியை வேஸ்ட் பண்ணிருக்கிறீங்க, எத்தனை முறை நீங்க கணவன் கிட்ட மனைவி கிட்ட சண்டை போட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றார் லேசான உபத்திரவம். அப்ப கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சிட்டான், கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்துட்டான், வேதத்தை வாசி சபைக்கு வந்துட்டான். நீ உபத்திரவம் தான் அனுபவிப்ப, நீ பாடுகள் தான் அனுபவிப்ப. எங்களை பாருங்க, நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஜாலியாக இருக்கிறோம், நாங்கள் நினச்ச இடத்துக்கெல்லாம் போகிறோம், நாங்கள் சந்தோஷமாக வாழுறோம், நாங்கள் வந்து ஃபேத்து கொண்டாடுறோம், ஃபங்க்ஷனு கொண்டாடுறோம். நீங்கள் அப்படிலாம் இல்லைங்களா? நான் தான் சொன்னேன், யார் இதெல்லாம் நாங்கள் செய்யலைன்னு சொன்னது? நாங்களும் தான் ஃபங்க்ஷனு கொண்டாடுறோம், நாங்களும் தான் கடைக்கு போகிறோம், நாங்களும் தான் ட்ரெஸ்ஸு வாங்குறோம், நாங்களும் தான் சாப்பிட்றோம். உங்களை விட நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். ஆமென். காரணம், உனக்கு வருவது லேசான உபத்திரவம் கிடையாது, எனக்கு வருவது லேசான உபத்திரவம். அந்த லேசான உபத்திரவத்தையும் நான் சுமக்க தேவையில்ல, என் தகப்பன் சுமக்க போகிறார். அல்லேலூயா.